கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்த விவகாரத்தில் தவெக பொதுச் செயலாளர் புஸ்சி ஆனந்த் உட்பட நான்கு பேர் மீது வழக்கு பதிவு. கரூரில் காவல்துறையினர் முழுமையான பாதுகாப்பு கொடுத்திருந்தால் உயிரிழப்புகளை தவிர்த்திருக்கலாம் என எடப்பாடி பழனிசாமி விமர்சனம். கரூரில் நடிகர் விஜய் நடத்திய பரப்புரை கூட்டத்திற்கு தேவையான பாதுகாப்பு அளிக்கப்பட்டது. காவல் உயரதிகாரி டேவிட்சன் தேவாசீர்வாதம் விளக்கம். கரூர் கூட்ட நெரிசல் சோகத்தை அடுத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் இரண்டு நாள் அரசுமுறை நிகழ்ச்சிகள் ரத்து. கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு மருத்துவர் ராமதாஸ் இரங்கல். கூடுதல் நிவாரண நிதி வழங்க கோரிக்கை. கரூர் சோக நிகழ்வில் தப்பு செய்தவர்கள் வருந்தியாகணும் என நடிகர் சத்யராஜ் காணொளி. விஜயை கைது செய்ய நடிகை ஓவியா போர்க்கொடி. நெல் கொள்முதல் விலை விவகாரத்தில் விவசாயிகளை ஏமாற்ற முதலமைச்சர் ஸ்டாலின் முயற்சிப்பதாக anbumani ramadoss குற்றச்சாட்டு. தமிழகம் முழுவதும் இன்று நடைபெறும் தொகுதி இரண்டு மற்றும் இரண்டு ஏ பிரிவு அரசு பணிகளுக்கான தேர்வில் ஐந்தரை லட்சம் பேர் பங்கேற்பு. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் மணியம் ராஜா மீது மர்ம நபர்கள் தாக்குதல். மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை. தேனியில் போதைப்பொருள் தடுப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கில் திரள் ஓட்டப் போட்டி. இளைஞர்கள் ஆர்வமுடன் பங்கேற்பு.